ரெண்டு மூணு நாட்களாகவே எனக்கு வந்து அந்த கையில் இருக்கக்கூடிய அந்த சின்ன விரல் இருக்கும்ல, ரொம்ப வலியாக இருந்தது. என்னன்னே தெரியல. பார்க்கும்போது ஒரு சின்ன டாட் தான் இருந்தது. ஆனாலும் சரி சரி நம்மகிட்ட மைக்ரோஸ்கோப் இருக்குது, இதில் வச்சு பார்ப்போம் எதனால வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு மைக்ரோஸ்கோப்பில் கை வச்சுட்டு அந்த லைட்டை வந்து ஆன் பண்ணிட்டு செக் பண்ணி பார்த்தேன். பார்த்த உடனே எனக்கு அவ்வளோ ஷாக் ஆகிடுச்சு. என்னென்னா கையில் வந்து என்னமோ பாம்பு மாதிரி அதில் வந்து ஒட்டிக்கிட்டு இருக்கு. ஏதாவது பேரசைட் ஏதாவது நம்ம கையில் வளர ஆரம்பிச்சிருச்சா, இதனால தான் வலிக்குதா அப்படின்னு எனக்கு தெரியல. ரொம்பவே பயமாக இருந்து பார்த்த உடனே சரி இதை நம்ம ஏதாவது எடுக்க ட்ரை பண்ணுவோம் அப்படின்ட்டு அதுக்கப்புறமா ஃபோர்சப்ஸ் இருக்கும்ல, இடுக்கி சொல்லுவோம்ல, அது வச்சு எடுக்க ட்ரை பண்ணேன். அழகாக எடுத்துட்டேன். அப்போ அது வலிக்கு காரணம் இல்லைன்னு அதுக்கப்புறமா தெரிஞ்சு கொஞ்சம் கூட அந்த கையை மூவ் பண்ணி பார்க்கும்போது தான் அந்த நகத்துக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இவ்வளோ பெருசாக ஒரு காயம் வந்து தெரிஞ்சுது. டைரெக்டாக வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பெருசாக தெரியல. நம்ம கிச்சன் வேலையெல்லாம் வீட்டில் ஏதாவது செய்வோம் இல்லை, செய்யும்போது ஏதாவது பட்டிருக்கும்னு நினைக்கிறீங்க. எனக்கே தெரியல என்ன பட்டுச்சு அப்படின்னு. அதுக்கப்புறமா நான் அதில் வந்து சரின்ட்டு மருந்தெல்லாம் வச்சேன். ஸோ உங்களுக்கு நீங்கள் வீட்டில் வேலையெல்லாம் செய்யும்போது ஏதாவது கையில் வந்து வலிக்குது அப்படின்னா அசால்ட்டாக விடாமல் அதுக்கப்புறம் அதில் மருந்தெல்லாம் வச்சு அதை சரி பண்ணிக்கோங்க, சரியா?